வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் வாழைப்பழத்தில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பற்றி பார்க்க போகிறோம். நாம தினமும் ஒரு வாழைப்பழம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுகளில் வாழைப்பழத்தை எடுத்துக்கொள்ளலாம். அது எந்த வகையில் இருக்கக்கூடிய வாழைப்பழமாக இருந்தாலும் சரி, நமக்கு நிறைய மருத்துவ நன்மைகளை கொடுக்கும். அது உடல் நலத்தையும் மேம்படுத்தும், மனம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கும் வாழைப்பழம் உறுதுணையாக இருக்கும். காரணம், வாழைப்பழத்தில் பொட்டாசியம் அதிகமாக இருக்குது, சோடியம் குறைவாக இருக்குது, ஆற்றல் தரக்கூடிய கார்போஹைட்ரேட் இருக்குது. வாழைப்பழத்தில் விட்டமின் ஏ, விட்டமின் சி எனும் உயிர் சத்து, விட்டமின் பி சிக்ஸ், இரும்பு சத்து, மெக்னீசியம் இந்த மாதிரி பல்வேறு நுண்ணூட்ட சத்துக்கள் வாழைப்பழத்தில் நிறைந்திருக்கிறதால இது என்னென்ன மருத்துவ நன்மைகளை நமக்கு அளிக்குது அப்படின்றத பற்றி ஒவ்வொன்றா தெளிவாக விளக்கமாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனோட அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். மனம் சம்பந்தமான பிரச்சனைகள், மனம் சம்பந்தமான கோளாறுகள், மன அழுத்தமெல்லாம் இருக்குது அப்படின்னா அதை நீக்கிக் கொள்வதற்கு, வராமல் தடுக்கிறதுக்கு வாழைப்பழத்தை எடுத்துக்கொள்ளலாம். உடல் நலம் நமக்கு எந்த அளவுக்கு முக்கியமோ அது போலவே அனைவருக்குமே மனநலம் நன்றாக இருக்க வேண்டியது மிகவும் அவசியம். சிலருக்கு அப்பப்போ அதீத கோபம் மற்றும் வெறுப்பு போன்ற தீவிர உணர்ச்சிகள் ஏற்படும். மேலும் மனதில் ஒரு பதட்டமான ஒரு மனநிலையும் இருக்கும். ஸோ இப்படிப்பட்டவங்கெல்லாம் வாழைப்பழத்தை அடிக்கடி சாப்பிட்டு வரும்போது அவர்களினுடைய மனநிலையில சிறந்த மாற்றங்கள் ஏற்படும் அப்படின்றத மருத்துவ ஆய்வுகளில் குறிப்பிட்றாங்க. காரணம், வாழைப்பழத்தில் மெக்னீசியம் சத்து நிறைஞ்சிருக்கிறதால இது செரட்டோனின் மற்றும் டோபமைன் போன்ற ஸ்ட்ரெஸ் ரிலீஃப் ஹார்மோன்ஸ், மன அழுத்தத்தை நீக்க உதவக்கூடிய ஹார்மோன்களை சுரக்க வச்சு இயல்பாகவே நமக்கு இருக்கக்கூடிய மன அழுத்தத்தை வாழைப்பழம் நமக்கு மறைய செஞ்சிடும். ஸோ அதை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மனம் சம்பந்தமான பிரச்சனைகள் வந்து விடுபடலாம். புகைப்பழக்கத்திலிருந்து விடுபடுவதற்கு புகைப்பிடிக்க வேண்டும் என்று எண்ணம் தோன்றக்கூடிய நபர்கள்லாம் வாழைப்பழத்தை எடுத்துக்கொள்ளும் போது அந்த பிரச்சனையிலிருந்து விடுபடலாம். புகைப்பிடிக்கும் பழக்கம் கூட ஒரு வகை போதை பழக்கம் தான். புகைப்பிடிக்கக்கூடிய பழக்கத்தை தங்களினுடைய கடினமான முயற்சியால் யாரெல்லாம் நிறுத்தியிருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் ஒரு சில சமயங்கள்ல மீண்டும் புகைப்பிடிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லக்கூடிய உணர்வு ஏற்படும். அந்த மாதிரி தோணக்கூடிய சமயங்கள்ல நீங்க டக்குன்னு ஒரு வாழைப்பழத்தை எடுத்து சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா புகைப்பிடிக்கக்கூடிய அந்த தோன்றக்கூடிய உணர்வை வந்து நீங்கள் கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். மேலும் இத்தனை காலமாக நீங்கள் புகைப்பிடிச்சிருப்பீங்க, அதனால உங்களுடைய உடலில் தங்கி இருக்கக்கூடிய நிக்கோட்டின் என்று சொல்லக்கூடிய அந்த நச்சு பொருளை வாழைப்பழத்தில் இருக்கக்கூடிய பொட்டாசியம் சத்தும் மெக்னீசியம் சத்தும் நீக்கிடும். அதனால புகைப்பிடிக்கக்கூடிய பழக்கமும் உங்களுக்கு வந்து தோன்றாது. ஏற்கனவே புகைப்பிடிச்சிருந்தீங்க அப்படின்னா அந்த நிக்கோட்டின் நச்சு பொருளையுமே வாழைப்பழம் உங்களுக்கு வந்து வெளியேற்றி புகைப்பிடிக்கக்கூடிய பழக்கத்திலிருந்து உங்களை விடுபட வைக்கும். அதுவும் ஆரோக்கியமான முறையில் எந்த விதமான தொல்லையும் இல்லாமல் நீங்கள் விடுபட்டுடலாம். கண் பார்வை கூர்மையாக இருக்கிறதுக்கு, கண்கள் சார்ந்த பலவிதமான பிரச்சனைகளை வராமல் தடுக்கிறதுக்கு வாழைப்பழத்தை எடுத்துக்கொள்ளலாம். முகத்தில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான உறுப்பு கண்கள். கண்கள் இல்லை அப்படின்னா நம்மளால எந்த ஒரு வேலையுமே வழக்கமாக செய்ய முடியாது. ஒரு இடத்துக்கு போகிறதுக்கு, வர்றதுக்கு, ஒரு வேலையை செஞ்சு முடிக்கிறதுக்கு, படிக்கிறதுக்கெல்லாம் கண் பார்வை திறனானது ரொம்ப ரொம்ப அவசியம். ஆனால் இன்றைய காலத்தில் ஊட்டச்சத்து குறைபாடாக இருக்கக்கூடிய உணவுகளை சாப்பிட்றது, மரபு வழி உள்ளிட்ட காரணிகள், ஃபோன்ஸ், லேப்டாப்ஸ் அதிகமாக யூஸ் பண்ணுறதால பலருக்கும் கண்கள் தொடர்பான சிக்கல்கள் ஏற்பட்டுட்டே இருக்கு. கண் பார்வை நலமாக இருக்கிறது அனைவருக்கும் அவசியம் அப்படின்றதால வாழைப்பழத்தை எடுத்துக்கணும். ஸோ கண்களுக்கு ஊட்டச்சத்து இருந்திருக்கக்கூடிய உணவுகளை அளிக்கணும். அதனால விட்டமின் ஏ சத்து நிறைந்திருக்கக்கூடிய உணவாக வாழைப்பழம் இருக்கிறதால இதை நம்ம எடுத்துக்கொள்ளும் போது வாழைப்பழம் கண்களில் கண்புரை ஏற்படுவதை தடுக்கும், கண்புரையை குணமும் படுத்தும். மேலும் விழிப்படலம், கருவிழி ஆகியவற்றினுடைய நலத்தை மாம்பழம் மேம்படுத்தும், கூர்மையான பார்வையை வந்து பெற்றுத்தரும். அதனால கண்கள் சார்ந்த பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அதை குணப்படுத்தி மீண்டும் வராமல் தடுத்து கண் பார்வையை கூர்மையாக வைத்துக் கொள்வதற்கெல்லாம் வாழைப்பழம் உறுதுணையாக இருக்கும். வயிற்றுப்போக்கு தீர்ந்து போவதற்கு, வயிற்றுப்போக்கு வராமல் தடுக்கிறதுக்கெல்லாம் வாழைப்பழத்தை எடுத்துக்கொள்ளலாம். கெட்டுப்போன உணவுகளை சாப்பிட்றதாலும் சில நோய்கள் காரணமாக நமக்கு தொற்றுகள் ஏற்பட்டு அதீத வயிற்றுப்போக்கு ஏற்படும். ஸோ லூஸ் மோஷன் நமக்கு இருக்கும். இந்த மாதிரி வயிற்றுப்போக்கால உடலினுடைய அத்தியாவசியமான சத்துக்கள் மற்றும் உப்புகள் எல்லாமே மலம் வழியாகவே வெளியேறிடும். அப்போது இது நம்ம வந்து சோர்ந்து காணப்படுவோம், மயக்கம் வரும், எதையுமே நம்மளால ஒழுங்காக பண்ண முடியாது, நம்மளுடைய வேலைகளை ஃபோக்கஸ்டாக பண்ண முடியாது. இந்த மாதிரி சமயத்தில் வாழைப்பழத்தை சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு கோப்பை தண்ணீரில் சும்மா ஒரு கிளாஸ் தண்ணீர் எடுத்துட்டு அதில் சிறிது உப்பு மற்றும் சர்க்கரை கலந்து அந்த தண்ணீரை குடிச்சோம் அப்படின்னா வயிற்றுப்போக்கால் வயிற்றுப்போக்கும் நின்றுடும். வயிற்றுப்போக்கால் உடல் இழந்த சத்துக்களையுமே மீண்டும் பெறுவதற்கு இந்த மாதிரி முறை வந்து உதவிகரமாக இருக்கும். ஸோ அதுக்கு நம்ம வாழைப்பழத்தை சாப்பிட்டதுக்கப்புறம் சின்னதாக ஒரு டம்ளரில் உப்பு கொஞ்சம் சர்க்கரை கொஞ்சம் கலந்து அந்த கரைசலை குடிக்கணும். அப்போது வயிற்றுப்போக்கு நின்றுடும், வயிற்றுப்போக்கால் இழந்த சத்துக்களையுமே நம்ம மீட்டுக் கொள்ளலாம். இதயம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு நம்ம வாழைப்பழங்களை எடுத்துக்கொள்ளலாம். ஸோ இதயம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு வாழைப்பழங்களை எடுத்துக்கிறதுக்கான முக்கிய காரணமே அதில் இருக்கக்கூடிய பொட்டாசியம் சத்து தான். பொட்டாசியம் சத்து வாழைப்பழத்தில் அதிகம் நிறைந்திருக்கிறதால இந்த பொட்டாசியம் சத்து உடலில் இருக்கக்கூடிய நரம்புகளில் இறுக்கத்தன்மை ஏற்படாமல் தடுக்கும். இதனால இதய நலத்திற்கு பொட்டாசியம் சத்து மிகவும் அவசியமானது. அதன் மூலமாக பிபி என்று சொல்லக்கூடிய பிளட் பிரஷர், அந்த ரத்த அழுத்தத்தை வந்து சீரான நிலையை நம்ம வைத்துக் கொள்வதால் இதயத்திற்கு சரியான அளவில் ரத்தம் வந்து ரத்த நாளங்கள் வழியாக மிக இயல்பாகவே சுருங்கி விரியப்பட்டு இதயத்துக்கு செல்லப்படும். அதனால நமக்கு மாரடைப்பு, பக்கவாதம் போன்ற எந்த விதமான இதயம் சார்ந்த பிரச்சனையும் இருக்காது. இதய தமனிகளில் வீக்கம் ஏற்படுவது, இதய தசைகள் வலுவிழந்து போவது போன்ற பிரச்சனைகள் எல்லாத்தையுமே வாழைப்பழத்தில் இருக்கக்கூடிய பொட்டாசியம் சத்து நீக்கிடும். இதய நோய்கள் ஏற்படுவதை தவிர்ப்பதற்கு, இதயத்தை பலப்படுத்தி கொண்டு நலமோடு வாழ்வதற்கு வாழைப்பழத்தை எடுத்துக்கொள்ளலாம். அல்சர் தொந்தரவிலிருந்து விடுபடுவதற்கு வாழைப்பழத்தை எடுத்துக்கொள்ளலாம். அல்சர் அப்படின்றது வயிறு மற்றும் குடல்களில் எரிச்சல் ஏற்படுத்தக்கூடிய ஒரு புண். இந்த அல்சர் வந்து பெரும்பாலும் காலை உணவுகளை யாரெல்லாம் சாப்பிடாம தவிர்க்கிறாங்களோ அவங்களுக்கு ஏற்படும். அப்புறம் பசி எடுக்கக்கூடிய நேரங்களில் சாப்பிடாம தவிர்ப்பவங்களுக்கு ஏற்படும். அதீத கார சாரமான உணவுகளை அடிக்கடி சாப்பிட்றவங்களுக்கெல்லாம் அல்சர் பிரச்சனை ஏற்படும். அதனால தினமும் காலை உணவை சாப்பிடுவதற்கு முன்பு நீங்க ஒரு வாழைப்பழத்தை சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் காலை உணவை சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா இந்த அல்சர் புண்கள் உங்களுக்கு கூடிய விரைவில் குணமாயிடும். வயிற்றில் இருக்கக்கூடிய ஜீரண அமிலங்களினுடைய செயல்பாடுகளையுமே அல்சர் நமக்கு வந்து சீராக்கும். அப்போ உணவுகள் மிக சிறப்பான அளவில் வந்து செரிக்கப்பட்டு ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்படும். அல்சர் பிரச்சனை விரைவில் தீர ஆரம்பிக்கும். ஸோ அதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா வாழைப்பழத்தை வந்து எடுத்துக்கொள்ளணும். போதை இறங்குவதற்கு வாழைப்பழத்தை பயன்படுத்தலாம். இன்று பலருக்கும் மது அருந்தக்கூடிய பழக்கம் இருக்கு. அதுல சிலர் வந்து அளவுக்கு அதிகமாக மது அருந்தி என்ன பண்றாங்கன்னு தெரியக்கூடிய தெரிய முடியாத அளவுக்கு சுயநினைவை இழந்துருவாங்க. அதிக போதை தலைக்கேறி அவதிப்படுவாங்க.
போதையை உடனடியாக தெளிய வைக்கணும் அப்படின்னா ஒரு வாழைப்பழத்தை கொஞ்சமாக கெட்டி தயிர் சேர்த்து கொஞ்சம் அதில் தேன் சேர்த்து மிக்சியில் போட்டு அரைச்சி அதை வந்து போதை அதிகமாக தலைக்கேறி உங்களுக்கு கொடுக்கும்பொழுது சீக்கிரத்தில் அந்த போதை தெளிவதற்கு இந்த கலவை உறுதுணையாக இருக்கும். உடலினுடைய அனைத்து உறுப்புகளினுடைய செயல்பாடுகளுமே மீண்டும் நன்றாக இயங்க ஆரம்பிச்சிடும். ஸோ ஒருவேளை போதை அதிகமாக தலைக்கு அதிகமாக ஏறி இருக்கு அப்படின்னா இதை அந்த முறையை நம்ம பயன்படுத்தலாம். அண்ட் கூடுமான வரைக்கும் மது அருந்தக்கூடிய பழக்கத்தை கைவிட்டு விடுவது நல்லது. மலச்சிக்கல் பிரச்சனையிலிருந்து விடுபடுவதற்கு வாழைப்பழத்தை எடுத்துக்கொள்ளலாம். பழங்காலம் முதலே மலச்சிக்கலை குணப்படுத்தக்கூடிய சிறந்த இயற்கை உணவாக வாழைப்பழம் இருந்துகிட்டு தான் இருக்கு. ஸோ நிறைய பேருக்கு வந்து ஏதாவது மலச்சிக்கல் செரிமானம் சார்ந்த பிரச்சனைனா வாழைப்பழம் சாப்பிட சொல்லி ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க. அதை சாப்பிட்டா சரியா போயிடும். உண்மையாகவே செரிமானம் சார்ந்த எல்லா சா எல்லா பிரச்சனைகளையுமே வாழைப்பழத்தில் இருக்கக்கூடிய நார் சத்து வந்து சரி பண்ணிடும். அதனால தான் மலச்சிக்கல் வந்தால் கூட வாழைப்பழத்தை சாப்பிட சொல்லுவாங்க. தினமும் காலை மற்றும் மதிய வேலை உணவுகளை சாப்பிடுவதற்கு முன்னாடி ஒரு வாழைப்பழத்தை சாப்பிட்டுட்டு சிறிது நேரம் கழித்து உணவு சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னா நீண்ட நாட்களாக நமக்கு இருக்கக்கூடிய மலச்சிக்கல் பிரச்சனை எல்லாம் விரைவில் ஃபாஸ்ட்டாக வந்து நீங்கி போயிடும். வயிற்றுல நீர் சத்து குறைபாட்டால மலம் இறுகி போவதையெல்லாம் வாழைப்பழம் தடுக்கும். அப்பதான் நமக்கு மலம் வந்து மிக எளிமையாகவே வந்து வெளியேற ஆரம்பிக்கும். ஸோ மலச்சிக்கல்லாம் நமக்கு இருக்காது, சீரற்ற குடல் இயக்கம் இருக்காது, எந்த விதமான செரிமானம் சார்ந்த பிரச்சனைகளுமே இல்லாமல் நலமோடு இருக்கிறதுக்கு வாழைப்பழம் உறுதுணையாக இருக்கும். குறிப்பாக நம்மளுடைய உடலுக்கு வந்து சுறுசுறுப்பை கொடுக்கிறது வாழைப்பழம். வாழைப்பழம் பல சத்துக்களை தனக்குள்ள கொண்டு இருக்கு. குறிப்பாக பொட்டாசியம் சத்து வாழைப்பழங்கள்ல அதிகம் நிறைந்திருக்கு. தினமும் காலையில வாழைப்பழம் சாப்பிடும்போது அந்த நாள் முழுவதுமாகவே எனர்ஜியா, சுறுசுறுப்பா, உற்சாகமா, ஒரு ரெஃப்ரெஷ்மெண்ட்டா செயல்பட ஆரம்பிப்போம். மூளை எப்போதுமே விழிப்போட இருக்கிற செய்யறதுல வாழைப்பழம் மிகுந்த பயன் தரும். ஸோ நம்ம சுறுசுறுப்பாக செயல்பட ஆரம்பிப்போம். தேர்வுகள் எழுதுவதற்கு முன்னாடி மாணவர்கள்லாம் ஒரு வாழைப்பழத்தை சாப்பிட்டுட்டு போறது அவர்களினுடைய மூளையினுடைய செயல்திறனை அதிகப்படுத்தி சிறப்பாக தேர்வுகள் எழுதுவதற்கு அது உறுதுணையாக இருக்கும். அதில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் அந்த மாதிரி சுறுசுறுப்பாக நம்முடைய மைண்டை வந்து எதையுமே எளிதில் கற்றுக்கொள்ளக்கூடிய திறன், கூர்மையான புத்தி போன்றவற்றை பெற்று ஒரு ஃபாஸ்ட் லேர்னராக சிந்தித்து செயல்படுவதற்கு உறுதுணையாக இருக்கும். எனவே வாழைப்பழம் எந்த வகையில் இருக்கக்கூடிய வாழைப்பழமாக இருந்தாலும் தினம் ஒரு வாழைப்பழம் என்று முறையில் சாப்பிட்டு நிறைய மருத்துவமைகளை பெற்று நலமோடு வாழுங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.